Hello friends, welcome to newstamilonline. இன்னைக்கு நம்ம பெண் குழந்தைகள் அப்புறமா பெண்கள் மீது நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிரதமர் மோடி பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம லாஸ்டா எந்தெந்த கேஸ்ல மரண தண்டனை கிடைச்சிருக்கு, பாலியல் குற்றங்களுக்கு எதிராக என்னென்ன சட்டங்கள் இருக்கு அப்படிங்கறத பத்தியும் நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு சீக்கிரமாவே நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டுல டெல்லியில நடந்த நிர்பயா கேஸ் உங்க எல்லாருக்குமே ஞாபகத்துல இருக்கும். கண்டிப்பா அது நம்ம எல்லாராலையும் மறக்க முடியாத ஒரு சம்பவம். அந்த சம்பவத்துக்கு அப்புறமா நாட்டுல நிறைய கேசஸ் அந்த மாதிரி நடந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம ஒரு நாளைக்கு எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. ஒரு வருஷத்துக்கு முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூறு கேசஸ் இந்த மாதிரி பதிவாகுது. இப்போ ரீசெண்டா கொல்கத்தால ஆர்ஜிகர் அரசு மருத்துவ கல்லூரியில ஒரு பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதுவும் ரொம்பவே கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரியில ஸ்கூல் கேர்ள்ஸ் பதிமூணு பேருக்கு பாலியல் தொந்தரவு நடந்திருக்கு. அது அந்த ஸ்கூலுக்கு தெரிய வரும்போது நீங்க பொறுத்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த சம்பவங்கள் எதனால நடக்குது? சட்டங்கள் சரியா இல்லாதனாலயா? இல்ல குற்றவாளிகளுக்கு எதை பார்த்துமே பயம் இல்லையா? இந்த மாதிரி சம்பவங்கள் நம்ம பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம். இந்தியால இப்படி பெண்கள் மேல நடக்கக்கூடிய கொடுமை சம்பவங்கள் ஒன்றும் புதுசு கிடையாது. எத்தனை பெண்கள் குழந்தைகள் வன்கொடுமை செய்யப்பட்டு தண்டனைகள் கிடைச்சாலும் இது போல கொடூர சம்பவங்கள் இன்னுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன? ஒரு தீர்வு என்னதான் அப்படிங்கிறது மட்டுமே தான் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. இதுவரைக்கும் விசாரணை நீதிமன்றங்கள் நூற்றி இருபது மரண தண்டனைகளை மொத்தமா விதிச்சிருக்கு. அதுல மோஸ்ட் ஆஃப் the cases எல்லாமே பாலியல் குற்றங்களை சார்ந்ததுதான். லாஸ்ட் ரெண்டு வருஷத்துல எந்த தூக்கு தண்டனையும் உறுதி செய்யப்படல. உயர் நீதிமன்றமும் ஒரே ஒரு மரண தண்டனையை தான் உறுதி செஞ்சிருக்கு. இது ரெண்டாயிரமாம் ஆண்டுக்கு பிறகு மிக குறைஞ்ச விகிதமா பார்க்கப்படுது. இந்தியாவோட ஜனாதிபதி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ஒரு கருணை மனுவை நிராகரிச்சிருக்காரு. தூக்கு தண்டனை கிடைச்சி அதை மேல்முறையீடு செய்தவர்கள்ல நாலு பேரை சுப்ரீம் கோர்ட் விடுவிச்சிருக்காங்க. மூணு பேரோட மரண தண்டனையை குறைச்சிருக்காங்க. குற்றங்கள் பண்ணது சிறுவர்கள் அப்படிங்கறதுனால ரெண்டு கைதிகளை விடுவிக்கவும் செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கும்போது எப்படி குற்றவாளிகளுக்கு பயம் இருக்கும்? தவறுகள் நடக்கும் போதே உடனுக்குடன் தண்டனைகள் கிடைச்சாதான் குற்றவாளிகளுக்கு பயம் இருக்கும். அப்பதான் தண்டனைகளை குறைக்க முடியும். பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்த கணக்கெடுப்புல இந்தியால ஐநூற்றி அறுபத்தி ஆறு கைதிகள் மரண தண்டனையில இருக்கிறாங்க. இது கடந்த இருபது ஆண்டுகள்ல அதிகபட்ச எண்ணிக்கையா பார்க்கப்படுது. இருபது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபதுல தூக்குல போடப்பட்ட அக்ஷய் தாக்கூர், வினய் சர்மா, பவன் குப்தா மற்றும் முகேஷ் சிங் தான் லாஸ்டா தூக்குல போடப்பட்டவங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல சட்டங்கள்ல கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்தாங்க. பாதிக்கப்படுறவங்க பன்னிரெண்டு வயசுக்கும் குறைவானவங்களா இருந்தா குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையா மரண தண்டனை கொடுக்கணும்னு section three seventy six D P, பாதிக்கப்பட்டவங்க பதினாறு வயசுக்கும் குறைவானவங்களா இருந்தா குற்றவாளிகளுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை தண்டனை கொடுக்கணும்னு கொண்டு வந்திருக்காங்க. சட்டங்கள் எல்லாமே இருந்தும் குற்றங்கள் இன்னுமே நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுக்கு உதாரணம் கொல்கத்தால இப்போ இந்த அரசு மருத்துவக் கல்லூரியில நடந்த இந்த சம்பவம். இதுக்கு என்னதான் தீர்வு அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருக்க இந்த டைம்ல தான் மகாராஷ்டிரா ஜல்குவான்ல நடந்த நிகழ்ச்சியில பேசிய பிரதமர் மோடி குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான அத்துமீறல்களை முன்னாடியே தடுத்து நிறுத்த வேண்டும் அப்படின்னும் குற்றவாளிகளுக்கு மரண தண்டனை மற்றும் ஆயுள் சிறை தண்டனை கொடுக்கப்பட உள்ளதாகவும் கூறியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காவல் நிலையத்துல நடவடிக்கைகள் சரியா எடுக்கப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால பாதிக்கப்பட்டவங்க இனி காவல் நிலையங்களுக்கு போகாமலே ஆன்லைன் எஃப்ஐஆர் மூலமா பதிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆன்லைன் எஃப்ஐஆர் நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதை திருத்தி எழுதவோ மாற்றவோ முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. குழந்தைகள் மற்றும் பெண்கள் மீதான இந்த அத்துமீறல்கள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும்னு அதற்காக மாநில அரசுடன் மத்திய அரசு எப்பொழுதும் துணை நிற்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரதமர் மோடி பேசியிருக்க இந்த விஷயம் சீக்கிரமாவே நடைமுறைக்கு வரணும். தண்டனைகள் அதிகமாக இருந்தாதான் குற்றங்கள் குறையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இது மாதிரி இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.